தினமும் இந்த சிவன் மந்திரத்தை சொன்னால் பாவ வினைகள் நீங்கி உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கேற்ற விளைவுகள் ஏற்படும். அத்தகைய பாவ விளைவுகளை களைய ஒருவர் தன்னுடைய ஆணவத்தை துறந்து சிவனை மனதார வணங்கி தான் செய்த தீய வினைகளை அவனடியில் சமர்ப்பித்து கீழே கூறப்பட்டுள்ள சிவன் மந்திரங்களை சொல்லி இறைவனை வணங்க வேண்டும். சிவ மந்திரம். நமச்சிவாய வாழ்க. நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமணிதான் தாழ் வாழ்க. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாது. ஓம் த்ரயம்பகாய வித்மஹே மிருத்யுஞ்சாய தீமஹி தன்னோ பரமசிவ பிரச்சோதயாத். சிவனுக்கு உரிய நாள் திங்கட்கிழமையாகும். எனவே திங்கள் கிழமையில் அல்லது சிவராமன் அல்லது பிரதோஷ தினத்தில் தினமும் சிவ மந்திரத்தை உச்சரிப்பதால் மனதில் அமைதி ஏற்பட்டு வாழ்க்கை பூரணமாக இருக்கும். வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.